விநாய் ஒரு நல்ல ரொம்ப திறமாக ஒரு நல்ல டேரக்டர் வந்து இண்டஸ்ட்ரிக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றப்ப பெருமையாக இருக்கு எனக்கு அன்றைக்கி கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய லாங் ஜேர்னி உங்களுக்கு இருக்குது விநாயக் ரொம்ப பெருசாக வர நீங்கள் பிடிச்சிருந்தேன் பறக்கமா தேங்க்யூமா தேங்க்யூப்பா தேங்க்யூம்மா தேங்க்யூ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிறைய படங்கள் தொடர்ந்து நீங்கள் பெருசு பெருசாக பண்ணுவீங்க ஆக்சுவலாக சந்தோஷம் இந்த மாரியில் எத்தனை பேரும் இல்லாமல் இந்த படம் இல்லை இந்த விஜய்ட்டு தான் ஆரம்பம் என்னோட எல்லா படத்துக்கும் இல்ல அப்ராக்சிமேட்லி டென் மூவிஸ் என்னோட சவுண்ட் டிசைனர் என்னோட சவுண்ட் இன்ஜினியர் ரமத்துல்லா தஞ்சின் சார் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஃபார் வெரி லாங் டைம் நிறைய படங்கள் சேர்த்து பயணிச்சிருக்கிறோம் அண்ட் ஷிமோனா ஸ்டாலின் ஹீரோயினுக்கு அப்புறம் வரேன் ஒரு மேட்ரு வச்சிருக்கேன் ஆக்சுவலா தலைவர் சார் விஜய் சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட இதெல்லாம் நான் பார்த்தேன் சார் உண்மையில டெரரைசிங் ஆரஞ்சு நீங்க பார்த்தது நீங்கள் உங்கள் டைலாக் டெலிவரி எல்லாமே ரொம்ப கம்பீரமான ஒரு நான் சின்ன வயசில் இருக்கும்போதே உங்களை உங்களோட டிவி விஜய் டிவி தானே சார் இப்போ இந்த சீரியல் ஆக்சுவலாக நீலாமாலா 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 உங்களை வாட்ச் பண்ணுறேன் சார் ரொம்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல் ஆக்டர் நீங்கள் இன்னைக்கு விழாநாயகன் பரத் செல்லக்கிளி அப்படின்ற ஒரு சாங் போதும் பரத் நீங்க எவ்வளோ பெரிய கம்போஸ்டர் நான் சொல்றதுக்கு இந்த இந்த படத்தில் எட்டு சாங் இருக்கு எட்டு சாங் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும் ஆக்சுவலாக அதில் செல்லக்கிளி வந்து என்னோட ஃபேவரேட் சாங் எல்லா சாங்குமே கண்டிப்பாக சிறு சிறு கையென்ற பாட்டு எல்லாமே உங்கள் ரீ ரெக்கார்டிங் எல்லாமே பெருசு பேசப்படும் உங்களுக்கும் விநாயகருக்கும் உள்ள தொடர்பு வந்து பாத்தீங்கன்னா யுவன் சங்கர் செல்வராகவன் கௌதம் நாயர் ஜெயராஜ் சங்கர் பகுமானன் அது இந்த மாதிரி நீ உங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து எல்லா படங்களையும் இருந்து நிறைய படங்களை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் ஆஸ் அ பேர் நீங்க பெரிய சக்ஸஸ்ஃபுல் பேரா இருப்பீங்க கண்டிப்பா தேங்க் யூ தேங்க்யூ சார் ஹைட் மாஸ்டர் சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் ரொம்ப நல்லா படம் இருப்பீங்க இந்த ஃபைட் ஃபுல்லாவே ரொம்ப நல்லா சார் தேங்க்யூ சார் அப்புறம் அசார் தேங்க்யூ ஸோ மச் இதெல்லாம் ஆட வச்சிருக்கீங்க நீங்க இந்த மாஸ்டர் தினேஷ் ஷாருக்கு ரொம்ப நன்றி அப்புறம் விக்கி அசிஸ்ட் பண்ணீங்க டே நைட் உட்காந்து தேங்க்யூ அவர் வந்து கணம் படத்தோட டைரக்டர் ஸ்ரீ அவர் வந்து அவரோட தான் நிறைய படத்தை ஒர்க் பண்ணியிருக்காரு ஆடுக்கு ரொம்ப நன்றி அப்புறம் வந்து நம் ஆடு முன்னாள் நீ ரொம்ப ரொம்ப நல்ல தன்மையான ரொம்ப சிம்பிளான ஒரு நல்ல ஒரு பொண்ணு நிறைய பேசிட்டு இருப்போம் ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த படத்தை எப்படி ஹிட் பண்றது எப்படி ப்ரொமோட் பண்றது என்ன ஸ்டைல்ல யோசிக்கலாம் ப்ரமோஷன் சொல்லிட்டு கடைசியில் ஏதாவது கிசு கிசு குறுத்தி போட்டுடலாமா எனக்கும் உங்களுக்கும் அப்படின்னு பிளான் பண்ணோம் இல்ல இன்னும் பிளான் பண்ணிட்டு இருந்தோம் அப்படி பேசலாம் உங்களை பத்தி என்ன சொல்லலாம் என்னை பத்தி என்ன சொல்லலாம் அப்படின்ற டிஸ்கஷன் பண்ணி டைம் இல்லாமல் போயிடுச்சு ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு எனக்கு எதுவும் எப்படி பண்றதுன்னு முடியல இப்ப அவங்கள வச்சுட்டு கிசு கிசுக்க கிரியேட் பண்ணலாம் வாங்க ஏதாவது எடுத்துக்கொள்ள சார் என்ன சொன்னா கிசு கிசு வரும்

விநாயக் விநாயக வரும்போதே பண்ணீங்க ஆச்சரியமா கேட்டேன் ரொம்ப நல்லா இருக்கு ஒரு ஒருத்தன் லவ் எவ்வளவு எக்ஸ்ட்ரீமா பண்றான் என்ன எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பெரிய சான்று பிளஸ் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் எப்படி கொடுமைப்படுத்துறா அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாவும் அதை எப்படி ஒருத்தன் பொறுத்துக்கலாம் நம்மதான் எப்படி பொறுத்துக்கிறோம் ஆனா எப்படி பொறுத்துக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு இதாவும் இந்த படம் நீங்க பாக்கலாம் கண்டிப்பா ஒரு படங்கள் மனைவர்க்கான லவ் லவ்ஸ் எப்படி இருக்கணும் அப்படி லவ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த படத்துல நம்ம கத்துக்கலாம் இந்த படம் வந்து ஒரு ரெண்டாம் அன்னைக்கு தேர்ட்டில் ரிலீஸ் ஆகுது ஓகே எல்லாருக்கும் இந்த படம் வந்து குடும்பத்தோடு பார்க்கற மாதிரி பிடிக்கும் வயசானவங்களும் பார்க்கலாம் யூத்தும் பார்க்கலாம் யாரெல்லாம் லவ் பத்தி தெரிஞ்சு விரும்புறீங்களோ யாரெல்லாம் லவ் பண்றீங்களோ லவ்வோட இன்னொரு பெர்செப்ஷன் நீங்க பாக்கலாம் இந்த படத்துல தேங்க்யூ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க பண்ணுங்க